எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிற்பாடு வந்த காலங்கள் எண்பத்தி மூன்று யுத்தத்துக்கு பிற்பாடு, தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு, இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான சரியான ஒரு நேர்த்தியான வேலை திட்டத்தை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரியது. ஆகவே முதலிலே நான் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களை நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த வலிகாமம் வடக்கிலே பலாலி விமானப்படை தளத்தை விஸ்தீரணம் செய்வதற்கென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே அங்கிருந்த பல மக்களுடைய காணிகள் கபலீகரம் செய்யப்பட்டன, அது சுவீகரிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இதுவரை அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. அந்த அந்த காணியை பறித்தெடுத்தார்கள், அந்த மக்களை அந்த இடங்களிலிருந்து எழுப்பி கலைத்தார்கள். ஆனால் அவர்களுக்கான நட்டஈடு வழங்கப்படவில்லை. இன்றும் அவர்கள் தங்களுடைய எத்தனையோ ஏக்கர் காணிகளை இழந்து போன மக்கள் தங்களுக்கான நட்டஈடு கிடைக்கும் என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் திரும்ப இப்பொழுதும் அங்கிருக்கின்ற ஓடுபாதையை திரும்ப அகலிக்க வேண்டும் என்பதற்காக இன்னும் காணிகளை நாங்கள் சுவீகரிக்கப் போகிறோம் என்ற செய்திகளைத்தான் வெளியிடுகிறார்கள். ஒன்றை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பகுதி மக்கள் கண்ணீரோடு வாழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் சரியாக மேம்படுத்தப்படவில்லை. அவர்களுக்கான நீதி வழங்கப்படாமல் இந்த நாட்டிலே யுத்தத்துக்காக பாதுகாப்பு என்ற போர்வையிலே நீங்கள் இவ்வளவு நிதியை ஒதுக்குவது என்பது இந்த நாட்டினுடைய ஒரு நீதியான செயல்பாடாக அது இருக்க முடியாது. அதிலும் பல இடங்களிலே குறிப்பாக கௌரவ நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கின்ற பிரதம அமைச்சர் இருக்கிறார், அவருடைய உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். இந்த மாவட்டத்திலேயே பல இடங்களில் கிளிநொச்சி நகர பகுதியிலே முப்பத்தி ஒன்பது வீதமான நிலப்பகுதி இப்பொழுதும் இராணுவ வசம் இருக்கிறது. கிளிநொச்சி நகர பகுதி. இலங்கையிலே நான் கேட்கிறேன், எங்காவது ஒரு அரச மாவட்ட செயலகத்துக்குள் இராணுவ முகாம் இருக்கிறதா? கிளிநொச்சி மாவட்ட செயலகத்துக்குள் இருக்கிற ரெண்டு ஏக்கர் காணிகளை இராணுவம் வலுக்கட்டாயமாக பறித்தெடுத்து முகாம் அமைத்து இருக்கிறார்கள். கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகள் பலவற்றிலே இராணுவம் தான் குடியிருக்கிறது. ஆனால் அந்த இடங்களிலே இன்னும் அந்த மக்களுக்கான காணிகள் வழங்கப்படவில்லை. அரச காணிகள் அரச நிறுவனங்களுக்கு வழங்கப்படவில்லை. அங்கிருக்கின்ற கிளிநொச்சி மகாவித்தியாலய மாணவர்கள் தங்களுடைய ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு செல்வதற்கு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் சுற்றி செல்கிறார்கள். ஒரு நூறு மீட்டர்ல நடந்து செல்லுகின்ற பாதை கண்ணுக்கு முன்னால் இருக்கிற பொழுதே அவர்கள் நூறு நூறு மீட்டர்ல செல்ல வேண்டிய இடத்திற்கு ஒன்றரை கிலோமீட்டர்கள் நடந்து செல்லுகின்ற ஒரு நிலைமை அங்கே இருக்கிறது. இது அந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, பல மாவட்டங்களில் தமிழர் வாழுகின்ற பிரதேசங்களில் படையினரை வைத்துக்கொண்டே இந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது. இது படையினர் என்ற போர்வையில் நடத்தப்படுகின்றது. தயவு செய்து இதற்கான ஒரு நீதி கிடைக்கப்பட வேண்டும். இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படாமல் பாதுகாப்பு என்ற போர்வையில் தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறு நிலங்களை அபகரித்துக் கொண்டிருப்பது மிக ஒரு ஆபத்தான சூழலுக்குள்ளே இந்த நாட்டை கொண்டு செல்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே பதிவிட விரும்புகிறேன்.
பலர் அண்மை காலங்களிலே பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கிறார். பலர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அண்மை காலங்களிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே துயிலும் இல்லம் தொடர்பாக கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்திலே ஒரு பாதுகாப்புக்காக அந்த பணிக்குழு ஒரு வேலியை அமைத்திருந்தது. அந்த வேலி அமைத்ததுக்காக அந்த பணிக்குழுவில் இருக்கின்ற செயலாளர் உட்பட பல பேர் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார்கள். அண் அண்மையிலே தையிட்டி விகாரையிலே நடைபெற்ற ஒரு போராட்டம் தொடர்பாக இரண்டு ஊடகவியலாளர்கள் உட்பட வேலன் சுவாமிகள், மத மதவாதியாக இருக்கின்ற வேலன் சுவாமிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கூட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வெளிப்படுத்த முடியாமல் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் இந்த நாட்டிலே கிடுக்கு பிடிக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு அந்த போர்வையில் எவ்வளவு அடக்கப்படுகிறது என்று யோசித்து பாருங்கள்.
Honorable Sivagnanam Sritharan, you have two more minutes.
ஆகவே நான் நான் உங்களிடம் மிகவும் வினயமாக கேட்பது, அண்மைய நாட்களில் பல இடங்களிலும் ஒரு சாதாரணமாக ஒரு பாடசாலையிலே விளையாட்டு போட்டிக்கு அந்த பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற ஒரு கார்த்திகை பூவை வடிவமைக்க முடியாமல் இருக்கிறார்கள். இது கார்த்திகை பூ என்பது பாட புத்தகங்களிலே உள்ள ஒரு ஒரு விடயம். இது இது இந்த இலங்கையில தடை செய்யப்பட்ட விடயம் அல்ல. அல்ல, தங்களுடைய பாட புத்தகத்தில் உள்ளதை, தங்களுடைய பாரம்பரியமான விடயங்களை அந்த பிள்ளைகள் தங்களுடைய இல்லங்களில் ஒரு சோடனியாக மேற்கொள்ள முடியாது. செய்தால் அந்த ஆசிரியருக்கு விசாரணை, அதிபருக்கு விசாரணை, இது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இது இலங்கையில் இல்லாத ஒன்றாக இருந்தால், பாட புத்தகங்களில் இல்லாமல் இருந்திருந்தால் தயவு செய்து நீங்கள் தடை செய்யுங்கள். அப்படி என்றால் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது அப்படி என்றால், பாதுகாப்பு என்ற பேருக்குள்ளாலே நடைபெறுகின்ற இந்த அநீதிகளுக்கு ஒரு நீதி வேண்டும். இந்த இந்த நாட்டில் நீங்கள் எல்லாரையும் சகோதரத்துவத்தோடு பார்க்கிறீர்களா? சம உரிமையோடு பார்க்கிறீர்களா? அந்த மக்களுக்கான நீதி வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா? அந்த நீதி என்பது எப்படி? நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் வணக்கம் செலுத்துவதற்கும் அவர்கள் தங்களுடைய துயிலும் இல்லங்களில் சென்று துப்புரவு செய்வதற்கும் உரிமை இருப்பதாக இரண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பரிலே மனித உரிமைகள் ஆணையத்தில் ஏற்றுக்கொண்டது இந்த அரசாங்கம். நீங்கள் அரசாங்கம் ஆக்கள் மாறி இருக்கலாம், ஆனால் இதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இன்றைக்கு அதே துயிலும் இல்லங்களுக்கு சென்றால் போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். தயவு செய்து கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே நாங்கள் நீண்ட நெடும் ஒரு யுத்தத்துக்குள் வாழ்ந்த இனம். உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்திலே பொருளாதார தடையால் தமிழ் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு இயற்கையாக ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை தத்தளிக்கிறது. ஆனால் இலங்கையால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடையினால் பனங்களியினால் உடுப்பு துவைத்தவர்கள் தமிழர்கள். அவர்கள் சைக்கிள் சில்லை சுற்றி மோட்டரிலே செய்திகளை கேட்டிருந்தார்கள். அவருடைய காலத்தை யோசித்து பாருங்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள். ஒரு பெட்ரோலை கண்ட காலம் இல்லை. அவருக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பப்படாமல் இருந்தது. மிகப்பெரிய நெருக்கடிகளோடு வாழ்ந்தார்கள். அந்த நெருக்கடிகளை எல்லாம் கடந்து அதிலிருந்து மீண்டு அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள் தான் தமிழர்கள்.
Honorable Sivagnanam Sritharan, Your time is up.
ஆகவேதான் இன்றும் அந்த வடுக்களோடும் நெ- நெ- நெருக்கடிகளோடும் வாழுகிறவர்களை தொடர்ந்தும் இதே படைகளை, குறிப்பாக நான் சொன்னேன் பதினாலு பேருக்கு இலங்கையிலே ஒரு படை, ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் நாலில் மூன்று பகுதியாக குவித்து வைத்திருக்கிற இந்த படையினர் கிட்டத்தட்ட ஆறு தமிழர்களுக்கு ஒரு படையினர் வடக்கிலும் கிழக்கிலும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலில் இதை குறையுங்கள். குறைத்து முன்பள்ளி நடாத்துவதை நிறுத்துங்கள், சலூன் நடாத்துவதை நிறுத்துங்கள், உணவு உற்பத்தி செய்து அந்த உணவு உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய அவருடைய தலையிலே மண்ணள்ளி போடாமல் அவர்களுடைய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தயவு செய்து இவற்றை இந்த பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்ட காசை வைத்துக் கொண்டு படையினரை நாங்கள் வளப்படுத்துகிறோம் என்ற பேரில் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குந்தகம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன்.